மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Nalam Vazha நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த பகுதிகளெலாம் வந்து நம்ம ஸ்டாண்டிங்கில் பண்ணோம். இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்க போகிறது சிட்டிங்கில் உட்காந்து பார்த்துடலாம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிற ஆசனா பெயர் வக்ராசனம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் மேட்டில் இப்படி திரும்பிக்கோங்க. திரும்பிட்டு ரெண்டு காலும் பொறுமையாக முன்னாடி நீட்டிக்கோங்க. ரெண்டு பாதமும் சேர்த்து வச்சுக்கணும். ரெண்டு பாதம், ரெண்டு இந்த ஆங்கிள் சொல்கிறாங்களா, இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த முட்டி எல்லாமே சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி எப்பயுமே முதுகு தண்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்பயுமே கவனிச்சுக்கோங்க, கூன் போடக்கூடாது, சரிங்களா? கை வந்து நல்லா இப்படி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரே ஒரு காலை மட்டும் இப்படியே மடக்க போகிறோம். இப்போ வலது காலைன்னா வலது கால் மட்டும் இப்படியே மடக்க போகிறோம், சரிங்களா? மடக்கிட்டு இப்போது வலது காலைன்னா இடது கை, இடது கையை இந்த காலை தாண்டி போயிட்டு இப்படி வைக்க போகிறோம். அதுக்கு வைக்கிறதுக்கு சில பேருக்கு வராது. அது ஒரு சின்ன டிப்பை சொல்கிறேன், அதை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நம்ம என்னன்னா நல்லா இப்படி நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த கையை அப்படியே இப்படி பின்னாடி வைக்க போகிறோம். வச்சுட்டு உங்கள் பாதி ஸ்டொமக் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் நல்லா இப்படி வெளியில் எடுக்கணும். நீங்கள் நிமிர்ந்தாதான் வெளியில் எடுக்க முடியும். அப்படியே கூன் போட்டுட்டு இருந்தீங்கன்னா வெளியில் எடுக்க முடியாது. நல்லா நிமிர்ந்துட்டு இந்த கையை வச்சு நல்லா இப்படி தள்ளணும். இந்த கையை வச்சு நல்லா தள்ளிட்டு இங்கே பிடிக்கணும். உங்களுக்கு எங்கே பிடிக்க வருதோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்று இந்த விரலை பிடிக்கலாம், இல்லைன்னா இந்த முட்டியை பிடிச்சிக்கலாம். நான் இங்கே விரலையே பிடிக்கிறேன். பிடிச்சிட்டு இந்த கையை இப்படி திருப்பி நல்லா இப்படி திரும்பணும். திரும்பிட்டு தலையை வந்து இப்படி ஃபுல்லாக இப்படி திருப்புறோம். திருப்பும் போது உங்கள் தாடையும் இந்த தோள்பட்டையும் நேர கோடில் இப்படி இருக்கணும். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இதுலேயே ஸ்டே பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ பொறுமையாக தலையை மட்டும் திருப்புறோம். அதுக்கப்புறம் கையை எடுத்துடுறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு செய்யும் போது இந்த அளவுக்கு வராது. நான் உங்களுக்கு ஃபுல்லாக போஸ்டர் இப்படி வரணும்னு சொல்லி காமிச்சிடுறேன். நீங்கள் செய்ய பழக முயற்சி செஞ்சுட்டே இருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இப்போ வந்து வலது பக்கம் செஞ்ச மாதிரியே இடது பக்கம் செய்ய போகிறோம், சரிங்களா? இப்போ இந்த கால் அப்படியே மடக்கிறோம். இடது காலை தான் வலது கை, வலது கையை இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் உங்கள் ஒரு சப்போர்ட்டுக்காக இந்த கையை இப்படி நல்லா பின்னாடி வச்சு திரும்பி வச்சிருங்க. வச்சுட்டு நல்லா நிமிர்ந்துட்டு உங்கள் கையை வச்சு இந்த காலை நல்லா அப்படி தள்ளுங்க. நல்லா அப்படி தள்ளணும். தள்ளிட்டு இந்த கையை வந்து இப்படி பிடிக்கணும். இங்கே பிடிக்க வருதா பாருங்க, இல்லைன்னா இங்கே பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? வச்சுட்டு ஃபுல்லாக நல்லா நம்ம திரும்ப போகிறோம். இந்த தாடையும் இந்த தோள்பட்டையும் நேர்கோடில் இருக்கணும்.
1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக தலையை மட்டும் திருப்புங்க. அப்புறம் கையை எடுத்துருங்க. காலை முன்னாடி நீட்டிக்கோங்க. Take a deep inhale, exhale, inhale, exhale. இதே மாதிரி இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். நல்லா கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. காலை இப்படி எடுத்து வச்சிருங்க. வலது காலை இடது கையை வச்சு நல்லா இப்படி தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு இப்படி வைக்கணும். உங்களுக்கு சப்போஸ் வைக்க முடியல, கை கீழவே வரலன்னா கூட இப்படி வச்சுக்கோங்க. இப்படியே கூட வராதவங்களுக்காக சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஃபுல் போஸ்டர் காமிச்சிட்டேன். இப்போ வந்து சில பேர் வராதவங்களுக்காக கை இப்படி வச்சு காமிக்கிறேன், சரிங்களா? கை இப்படி கூட வச்சுக்கோங்க. கீழே பிடிக்க வரலன்னா கூட இப்படி கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கையை இப்படி திருப்பிட்டு நல்லா இப்படி திரும்பணும். நல்லா ட்விஸ்டிங் ஆசனா இது, சரிங்களா? வச்சு இப்படி திருப்ப போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக தலையை மட்டும் திருப்புறோம். அப்புறம் கையை எடுத்துடுறோம். காலை முன்னாடி நீட்டுறோம். அதே மாதிரி இடது பக்கம் காலை இப்படி மடக்கி வைக்கிறோம். இடது காலைனா வலது கை நல்லா நிமிர்ந்துட்டு நல்லா இப்படி திரும்பினீங்கன்னா திரும்ப வரும். கையை வச்சு நல்லா தள்ளுங்க. பிடிக்க வரலன்னா இப்படி வச்சிருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக தலையை மட்டும் திருப்பிட்டு கையை எடுத்துட்டு காலை நீட்டிடுங்க. எப்பயுமே ரொம்ப வேகமாக பண்ணக்கூடாது. சடால்னு வந்து கையை எடுத்துறது, தலையும் திருப்பிக்கூடாது. ஒன்று ஒன்றா செய்யணும். தலையை மட்டும் ஃபர்ஸ்ட் திருப்பணும், அப்புறம் கையை ரிலாக்ஸ் பண்ணணும். மாதிரி பண்ணணும். ஒரு இன்னேல் எக்ஸேல் எடுக்கலாம். Inhale, exhale, inhale, exhale. இந்த ஆசனோட பயன்களை பார்த்துடலாம். யார் யார் செய்யலாம் அப்படின்னா, இப்போ வந்து தொப்பை அதிகமாக இருக்குது, எங்களுக்கு கம்மி ஆகணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து இந்த ஆசனா வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப வந்து நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு இப்போது டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறாங்களே, சர்க்கரைவாதி இருக்காங்களே, அவங்களுக்குலாம் வந்து மெயினாக என்ன பண்ணணும்னா இந்த பகுதியை வந்து நல்லா முறுக்க வைக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஆசனாஸ் எல்லாம் பண்ணணும். இந்த பண்ண கேட்டகரி, அது ஆசனாஸ்ல உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. Forward bend, back bend, standing, sitting அந்த மாதிரி. அதே மாதிரி இது ட்விஸ்டிங். ட்விஸ்டிங்னா உடம்பு நல்லா முறுக்கிட்டு செய்யறது. அந்த மாதிரி முறுக்கிட்டு செஞ்சோம்னா இந்த டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. தொப்பை இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லா தொப்பை கம்மியாகும். உங்களுக்கு இந்த சைடெல்லாம் நல்ல ஸ்லிம் ஆகணும், லேடிஸ்க்கெலாம் வந்து நல்ல நேரத்துல எல்லாம் ஸ்லிம் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ட்விஸ்டிங் ஆசனாஸ் நீங்கள் வந்து நிறைய பழகணும். நல்ல முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களை அடுத்த பகுதியில் அடுத்த ஒரு ஆசனா பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.